ஹை ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு engineering அட்மிஷன் 2024க்கான அட்மிஷன் ஷெடியூல் பற்றி தான் பார்க்க போகிறோம். engineering counselling பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3யாக நடத்த போகிறாங்க. இந்த 3 ரவுண்டில் நீங்கள் எந்த ரவுண்டில் வர போகிறீங்க அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவுண்ட் 1 200 கட் ஆஃப்ல இருந்து 179 கட் ஆஃப் வர இருக்கிறவங்க ரவுண்ட் 1ல் வருவாங்க. ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாவது ரேங்க்ல இருந்து 26,654வது ரேங்க் வர இருக்கிறவங்க ரவுண்ட் 1ல் வருவாங்க. அதே போல் 7.5 ரிசர்வேஷன் கவர்மெண்ட் ரேங்க் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாவது ரேங்க்ல இருந்து 1343 ரேங்க் வர இருக்கிறவங்க ரவுண்ட் 1ல் வருவாங்க. இவங்களுக்கு Choice filling எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29/7/2024 ஸ்டார்ட் ஆகுது. ரவுண்ட் 2 பார்த்தீங்க அப்படின்னா 178.975லேருந்து 142 கட் ஆஃப் வர இருக்கிறவங்க ரவுண்ட் 2ல் வருவாங்க. ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா 26,655 ரேங்க்ல இருந்து 1,04,602 ரேங்க் வர இருக்கிறவங்க ரவுண்ட் 2ல் வருவாங்க. 7.5 ரிசர்வேஷன் கவர்மெண்ட் ரேங்க் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா 1344 ரேங்க்ல இருந்து 10,834 ரேங்க் வர இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ரவுண்ட் 2ல் வருவாங்க. இவங்களுக்கு Choice filling எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10/8/2024 ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து ரவுண்ட் 3 பார்த்தீங்க அப்படின்னா 141.955 ரேங்க்ல இருந்து 77.50 ரேங்க் வர இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ரவுண்ட் 3ல வருவாங்க. ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா 1,04,603ல இருந்து 1,97,601 கட் ஆஃப் வர இருக்கிறவங்க ரவுண்ட் 3ல வருவாங்க. அடுத்து 7.5 ரிசர்வேஷன் கவர்மெண்ட் ரேங்க் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா 10,838 கட் ஆஃப்ல இருந்து 31,788 கட் ஆஃப் வர இருக்கிறவங்க ரவுண்ட் 3ல வருவாங்க. இவங்களுக்கு Choice filling எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23/8/2024 ஸ்டார்ட் ஆகுது.
வர சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற காலேஜ் பற்றின யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உடனே தெரிஞ்சுக்க முடியும். Thanks for வாட்சிங்.